அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ promo. இந்த இடத்துல அஞ்சலி இருந்துட்டு எங்க வாங்க சாப்பிடலாம், ஏன் ஏதோ பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அப்ப பேசாத இருக்கிறதுனால கோவப்பட்டு உனக்கு என்னடி பிரச்சனைன்றாங்க. உனக்கு தேவையா இருந்தா போய் சாப்பிடு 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 நொய் நொயின்னு கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டிடுவாங்க. உடனே ஆகாஷ் கோவப்பட்டு யாரை பத்தி என்னடா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பயங்கரமா சண்டை போட்டு அந்த இடத்துல அடிச்சிடுறாங்க. உடனே அஞ்சலி தடுக்கிறாங்க, என்னடா பண்ணிட்டு இருக்க, என்ன இருந்தாலும் உன் மாமான்றாங்க. அக்கா போதும் நிப்பாட்டுக்கா, மாமா மாமான்னு சொல்லிட்டு இருக்க, அக்கா இந்த ஆளா மாமாவாக்கா இந்த ஆளெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுக்கணும் அக்கா, மரியாதை கொடுக்காத உன்னை இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, கர்ப்பிணி பெண்ணுக்கு எப்படி நடந்துக்கணும் கூட இந்த சைக்கோக்கு தெரியாதாக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. உடனே அஞ்சலி இருந்துட்டு டேய் போதும் நிப்பாட்டுடான்றாங்க. அவர் உன் மாமான்னு சொல்லிட்டு இருக்க, நீயும் வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கன்றாங்க. அக்கா நான் ஒன்றும் தப்பா சொல்லலையக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி மாறி மாறி அந்த இடத்துல பயங்கரமா ஆர்கியூமெண்ட் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாட்டி இருந்துட்டு முரளிகிருஷ்ணா நீ இப்படி எல்லாம் கோவப்படக்கூடாதுப்பா, ஏன்னா அஞ்சலி வந்து கன்சீவா இருக்கா, இந்த டைம்ல அஞ்சலி கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட உனக்கு தெரியாதா, சாரி பாட்டி என்னை மன்னிச்சிருங்கன்றாங்க. அதுக்கப்புறம் அஞ்சலி என்னை மன்னிச்சிருந்தோடனே அஞ்சலி ஃபீல் பண்ணிட்டு உள்ள போயிடுறாங்க. இங்க பாரு இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், மறுபடியும் அக்கா கிட்ட இது மாதிரி தேவையில்லாத அனாவசியமா பேசுற மாதிரி நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிட வேண்டாம் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் திட்டிட்டு போயிடுறாங்க. இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து இந்த பிரச்சனையால அக்கா மனசு உடைஞ்சு போகக்கூடாதுன்ட்டு ராகவ் அந்த பிரச்சனையை சமாதானப்படி வச்சிருப்பாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.